முப்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டு அடி அளவுள்ள மூணு சென்ட் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு இந்த டூ பிஹெச்கே வீட்டை சிங்கிள் ஸ்டோரி டைப்பில் கட்டியிருக்காங்க. பெரிய கார் பார்க்கிங், பெரிய லிவிங் ஹால், கிச்சன், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம்னு வீட்டை நீட்டாக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸுக்குமே வுட்டில் இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஒரு அழகான two B H K semi furnished ஹவுஸாக இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது North Facing சைட். வீட்டையும் நார்த் ஃபேஸிங்லேயே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா மூணு சென்ட், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பத்தி ரெண்டு அடி அகலமாகவும் நாற்பத்தி ரெண்டு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Dark and light கலரில் ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் டெக்ஸ்டர் டிசைன்ஸும் டைல்ஸ் ஒர்க்கும் அது போக கிரில் ஒர்க்கெல்லாம் பண்ணி எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு mild steel with wood design H P L சீட்ஸில் metal Gates fabricate பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ சைஸ் பத்தொம்போதுக்கு பதினஞ்சு. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் பெரிய Water Sump கட்டியிருக்காங்க. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் வாலில் சர்க்குலர் ஷேப்பில் டெரகோட்டா கிளே ஜாலியாக இருக்கும். கீழே வாலில் சின்னதாக ஆஃப்செட் விட்டு அதில் டெக்ஸ்டர் இருக்கும். சின்னதாக கிரானைட் ஃபினிஷில் தின்ன மாதிரி கட்டி அதில் பிளான்ட் பாட்ஸும் வச்சுருக்காங்க. இது வீட்டோட main door, teak wood door, north ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேஷியஸ் லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. சவுத் வாலுக்கு போகாமே கிளே டிசைன் டைல்ஸ் லே பண்ணி கார்னரில் ஒரு பெரிய உட்டன் டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் உட்டன் பூஜா கேபினெட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்கணுங்கிறதுக்காக ஈஸ்ட் அண்ட் நார்த் ரெண்டு பக்கமும் அஞ்சுக்கு ஆறு அடி சைஸில் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராரோ. சைஸ் பதினொன்றுக்கு எட்டு. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே எலக்ட்ரிக் சிம்னி அண்டு ஓவர் ஹெட் கேபினெட்ஸும், கார்னரில் கிளாஸ் டோரோட பெரிய டால் கேபினெட்டும், அதுக்கு மேலே எல் ஷேப்டில் லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூரா அதுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ஈஸி மெயின்டெனன்ஸ்க்காக நாலு பக்க வால்ஸுக்கு பூராமே கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பத்து. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் அதுக்கு அட்டாச்சாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அது போக ஈஸ்ட் வால்லையும் ஒரு பெரிய கபோர்டு கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் எட்டுக்கு அஞ்சு. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற Second Bedroom என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பத்து. ஃபர்ஸ்ட் பெட்ரூமை மாதிரி இந்த பெட்ரூம்லேயும் loft cupboard, wardrobe and wall cupboard கொடுத்துருக்காங்க. கார்னரில் வால் மவுண்ட் டைப்பில் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது Attached Bathroom. சைஸ் அஞ்சரைக்கு அஞ்சு. படிக்கட்டு கீழே வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் துடியலூர் பக்கத்தில் Thoppampatti யில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price seventy eight lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.